வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் எட்டாவது பாடல். இந்த பாடலில் நம் அருணகிரிநாதர் தமக்கு யமபயம் நீக்கிட வேண்டியும் தான் செய்யாதனவற்றையெல்லாம் செய்யும்படி அருளிடும்படியும் நம் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். உனைதினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைதிலன் பல மலர்கொடு உன் அடியினை உறப் பணிந்திலன் ஒரு தவமிலன் என்கிறார். பகவானே, உங்களை தினம்தோறும் நாம் தொழுவதும் இல்லையப்பா, உங்களுடைய பெருமைகளை எடுத்துரைப்பதும் இல்லையப்பா, பல்வேறு மலர்களை கொண்டு உங்களுடைய திருவடிகளை நான் பணிவதும் இல்லை, எந்த வகையான தவமும் நான் செய்வதும் இல்லை என்கிறார். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்த வரியில் சொல்கிறார், அதோடு சேர்த்து அருள்மாறா உள்ளத்துள் அன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடு உன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடு உன் புகழ் துதி செய்ய விழைகிலன் அப்படின்னு சொல்றாரு. இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, நான் உங்களை தினமும் தொழுவதும் இல்லை, உங்களுடைய மகிமைகளை அடியேன் எடுத்துரைப்பதும் இல்லை, உங்களுடைய திருவடிகளில் மலர் கொண்டு பணிவதும் இல்லை, எந்த தவமும் செய்வதும் இல்லை. அதோடு சேர்த்து உங்கள் மீது எப்போதுமே பாசத்தோடு பற்றோடு இருக்கும் உங்களுடைய அடியவர்களுடைய இருப்பிடம் உறைவிடம் எது என்று என்பதை அறிந்திடக்கூட நான் துணியவில்லையப்பா. நீங்கள் வீற்றிருக்கும் மலைகளை கூட நான் வலம் வருவதே இல்லையப்பா. உம்மை துதி செய்திடக்கூட அடியேனுக்கு தெரியவில்லை என்கிறார். மலை போல கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளி தன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதைக்கொடு பொறுப்போத்தே களக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நயந்தளம் உருப்பொழுதளவைக்குள் கணத்தில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே. மலை போல உருவத்தோட கனைத்தவாறு எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கடும் கோபமும் உடைய அந்த யமனுடைய தூதர்கள் என் முன் தோன்றி அந்த பாச கயிற்றை கொண்டு என்னை துன்புறுத்த தயாராகும் அந்த கண நொடியிலேயே நான் அப்படியே மனம் கலங்கி பயந்து நிற்கும் அந்த நேரத்தில் ஒரு கண அளவில் என்னுடைய பயமெல்லாம் நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூடிக்கொண்டு மயிலின் முதுகினில் நீ வருவாயப்பா, என்னுடைய மயில் வாகனரே என்கிறார் அருணகிரிநாதர். வினைதளம்தனில் அலைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் புகுதசை கழுகுண விரித்த குன்றியர் எனும் அவுணரை அமர் புரிவேளே. போர்க்கள காட்சியை நம் கண்முன்னாடி காட்சிப்படுத்துகிறார். போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் அந்த ஊன் அந் சதைகளெல்லாம் உடலிலிருந்து சிதறி அந்த மா மாமிசத்தை கழுகுகளெல்லாம் உண்ணவும், விரித்த தலைமயிரோடு பேய்களெல்லாம் கூத்தாடவும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே என்று நம் முருகப்பெருமானுடைய வீரதீர செயலை நமக்கு காட்சிப்படுத்திவிட்டு அடுத்த வரியில் சொல்கிறார். பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிற்றி குங்கும முலைமுக ஒழுநரை விரைத்த சந்தனம் ரகுமதப் புயவரை உடையோனே. நிறைய ரகங்களால் பாடவல்ல குயிலுடைய மொழியை ஒத்த குரலால் அழகான வள்ளி மலைக்கரசி என்று நம் அனைவரால் அழைக்கப்படுகிற வள்ளியின் குங்குமம் அணிந்த அந்த மார்பில் அழுந்தும் அந்த வாசமிகு சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மலை போன்ற தோள்களை உடையவரே எங்கள் முருகப்பெருமானே. தினந்தினன் சதுர்மறை முனி முறைக்கொடு புனல் சொரிந்து அலர்பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரவர் தொழ மகிழ்வோனே. தினந்தோறும் நால்வித வேதங்களால் வல்லவர் என்று போற்றப்படுகிற பிரம்ம பகவானாலும் மற்ற தேவர்களும் அவர்களோடு சேர்ந்து முனிவர்களும் தங்களுடைய கோபத்தை நித்தம் விட்டு உன்னையே தொழ வேண்டும், உன் நினைப்பிலே வாழ வேண்டும் என்று வேண்டுகின்ற நித்திய பூஜையில் மனம் மகிழ்வோனே. தெனந்தன வரி அழி நிறை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழித்திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பவனே. தெனத்தெனந்தன என்ற சத்தத்தோடு இசைக்கும் வண்டுக்கள் அந்த தேனை தெவிட்டும் அளவுக்கு ஆசையோடு அந்த தேனை குடிக்கும் உயர்ந்த சோலைகள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணபவ மூர்த்தியே, துதி செய்ய கூட அடியேனுக்கு தெரியவில்லையப்பா. இவை யாவையும் நீங்கள் எனக்கு தெரிவித்து யமபயம் நீக்கி எனக்கு அருள் புரிவாயாக என்று அருணகிரிநாதர் நம் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். நன்றி.